தொகுதி அனைத்து நிலை நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் எங்களது மாவட்ட செயலாளர் ஆனந்த் அவர்கள் தலைமையில நாங்கள் எல்லாம் கலந்து கொண்டிருக்கின்றோம். நீங்க எதுவும் கேட்கணும்னா கேளுங்க.
சார், மாநில கல்விக் கொள்கையை நேற்று திமுக வெளியிட்டிருக்காங்க.
ஆ
மாநில கல்விக் கொள்கையில ஆல் பாஸ் கொடுத்திருக்காங்க எட்டாவது வரைக்கும், பதினொன்னாவது தேர்வு ரத்து பண்ணியிருக்காங்க. உங்களுடைய பார்வை என்ன?
மத்திய கல்விக் கொள்கை வந்து ஐந்து ஆண்டுகள் ஆகுது. இவங்க ஆட்சி இருபத்தி ஒண்ணுல வந்து இந்த கல்விக் கொள்கையை ஆட்சி முடிகின்ற தருவாய் வரை வளர்த்திருக்காமல் முன்பே சொல்லியிருக்கலாம். மற்றபடி இந்த கல்விக் கொள்கையில நம்ம கிரிட்டிசைஸ் பண்ற மாதிரி எதுவும் இல்லை.
சார், திராவிட திராவிட இயக்கங்களுக்குள்ள பார்ப்பனியத்தை ஊடுருவ செஞ்சார் எம்ஜிஆர் அப்படின்ற ஒரு விமர்சனம் இருக்குன்னு திருமாவளவன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. ஜெயலலிதா அவர்களையும் கூட விமர்சனம் பண்ணியிருக்காரு.
இல்ல இல்ல அதை அவரே மறுத்திருக்காரு. மறுபடியும் நான் பார்த்தேன், ஊடகத்துல மறுத்திருக்காரு அவர். இப்ப சமீப காலமாக நண்பர், நான் பெரிதும் மதிக்கின்ற ஒரு அரசியல் கட்சியின் தலைவர் நண்பர் திருமாவளவன் என்னன்னு தெரியல, ஒரு கடந்த ஓராண்டாகவே அவர் பேசுவது நிறைய குழப்பங்கள் தெரிகிறது. முதல்ல ஒரு கருத்தை தெரிய சொல்றாரு, இன்றைக்கு கூட அவர் சொல்லிட்டு அது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்குன்னு சொல்றது தப்பு. அவர் தவறா ஏதோ அவர் நினைச்சு சொல்ல வந்ததை மாத்தி சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். அப்புறம் சரி பண்ணியிருக்காரு. அதனால அதோட விட்டுருவோம். ஏன்னா புரட்சி தலைவர் அவர்களும் அம்மா அவர்களும் மறைந்தாலும் மக்கள் மத்தியில வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தலைவர்கள். அவர்கள் தீய சக்தி திமுகவை வீழ்த்த வேண்டும் என்கிற நோக்கத்தோடு ஆரம்பிக்கப்பட்டது புரட்சி தலைவர் காலத்திலே அந்த இயக்கம். அவர் பதினைந்து ஆண்டுகள் அந்த பணியை செய்தார். அவர் மறைவுக்கு பிறகு அவரது அரசியல் வாரிசு அம்மா அவர்கள் முப்பது ஆண்டுகள் கடினமாக உழைத்து அந்த இயக்கம் பல்வேறு சாதனைகளை புரட்சி தலைவர் வழியிலே செய்வதற்கு, திமுகவை வீழ்த்துவதற்கு இந்த இயக்கம் உருவாக்கப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டது.
கடந்த ஓ பன்னீர் தேசிய ஜனநாயக கூட்டணியில மீண்டும் இணையணும், மறுபரிசீலனை செய்யணும்னு சொல்லியிருந்தீங்க. நாளைக்கு பாஜகவோட தேசிய பொதுச் செயலாளர் பி எல் சந்தோஷ் வராரு. அதுல வரக்கூடிய அவருக்கு ஓ பன்னீர்செல்வத்திற்கு அழைப்பு விடுத்திருக்காரு நேரில் சந்திக்கணும்னு. இந்த சந்திப்பு நிகழுமா, எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்ல, நான் அன்றைக்கு உங்கள் மூலம் அன்றைக்கு தீரன் சின்னமலை நினைவு நாள் அன்னைக்கு, அதற்கு முன்பு பல முறை அண்ணன் பன்னீர்செல்வம் அவர்களை மீண்டும் கூட்டணி கொண்டு வர வேண்டும், அது பாரதிய ஜனதா கட்சியின் டெல்லி தலைவர்கள் அதை திரு சந்தோஷ் அவர்கள் வந்து அவரை சந்தித்து அவரை மீண்டும் கூட்டணிக்கு அழைத்து வந்தால் சந்தோஷம்தான்.
அவர் வருவாருன்ற நம்பிக்கை இருக்கா?
பாப்பை பொறுத்திருந்து வரணும் என்கிறது எங்களை என்னுடைய எங்களுடைய விருப்பம்.
உங்களோடு பாஜக தரப்புல இருந்து ஏதாவது பேசுறாங்களா? நீங்க சந்திக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏதேனும் இருக்கா? ஏன்னா ஜி கே வாசனா இருக்கட்டும், மற்ற கட்சி தலைவர்கள்லாம் அப்பப்போ போய் சந்திக்கிறாங்க.
யார
நீங்க பிஜேபியோட சந்திச்சு ரொம்ப நாள் ஆயிருக்கு.
நாங்க நான் வந்து கடந்த ஓராண்டா தான் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கேன். தேவை ஏற்பட்டால் நான் அவசியம் அவர்களை சந்திப்பேன்.
இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி
அதாவது பப்ளிசிட்டிக்காக நான் சந்திக்க விரும்புவதில்லை. தேவை ஏற்பட்டால் உறுதியாக சந்திப்பேன்.
எடப்பாடி பழனிசாமி கூட இன்றைக்கு ஒரு கேள்வி வைக்கப்பட்டது. அடுத்து வரக்கூடிய இந்த தேர்தலுக்கு முன்பாக அதிமுக ஒன்றிணையுமா, சசிகலா அவர்களும் டிடிவி தினகரன் அவர்களும் ஒன்று சேர்க்கப்படுவார்களா அப்படின்னு கேட்டதுக்கு பழைய பதிலே தான் நான் இப்பயே சொல்றேன், இணைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க?
இதுல நீங்க தயவு செய்து ஒண்ணு புரிஞ்சுக்கணும். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்கப்பட்டு ஏழு ஆண்டுகள் முடிந்து எட்டாவது ஆண்டுல அடியெடுத்து வச்சிருக்கோம். நாங்க என்னைக்குமே பழனிசாமியோட மீண்டும் இணையணுங்கிற எண்ணமே எங்கள் யாருக்கும் கிடையாது. நீங்களா அந்த கேள்விகளை கேட்டு அவர் அப்படி சொன்னார் இப்படி சொன்னார்னா அதற்கெல்லாம் நான் பொறுப்பல்ல. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எந்த நோக்கங்களுக்காக ஆரம்பிக்கப்பட்டதோ அதை அந்த இலக்கை அடையும் வரை எங்களது பயணம் ஓயாது.
அதிமுகவை மீட்கணும்னு சொல்லி ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கோம். அந்த கருத்துல இருந்து இப்ப பின் வாங்கியிருக்கோம்.
அதெல்லாம் பின்னெல்லாம் வாங்கல. திமுகங்கிற தீய சக்தியை வீழ்த்தணுங்கிறப்ப அம்மாவின் தொண்டர்கள் எல்லாம் ஒரே குடையின் கீழ், ஒரே கட்சியா இல்ல, ஒரே அணியின் கீழ் பணியாற்ற வேண்டும் என்பதற்காக எங்களுக்கு எங்களது பல சண்டைகளை சச்சரவுகளை எல்லாம் ஓரம் தள்ளிவிட்டு அதையெல்லாம் பின்பு பார்த்துக் கொள்ளலாம் என்ற நோக்கத்தோடு தான் நாங்கள் தேர்தலை சந்திக்க தேசிய ஜனநாயக கூட்டணியின் முயற்சிக்கு ஒத்துழைப்பு தருகிறோம். இதை தாண்டி நீங்க என்ன கேள்வி கேட்டாலும் எங்க இயக்கம் எதற்காக ஆரம்பிக்கப்பட்டதோ அதை ஏற்கனவே சொன்ன அந்த இலக்குகளை அடையாமல் நாங்கள் ஓய மாட்டோம்.
துப்புரவு பணியாளர்கள் இன்றுடன் வந்து ஒன்பதாவது நாளாக போராட்டம்.
என்னங்க
துப்புரவு பணியாளர்கள் இன்றுடன் ஒன்பதாம் நாள் ஒன்பதாம் நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. அவங்களுடைய பணி வந்து அரசு பணியாக அமைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இல்ல, இந்த திமுக ஆட்சி திராவிட மாடல் ஆட்சின்னா விளம்பரப்படுத்திக்கிறாங்க. துப்புரவு பணியாளர்கள், மாற்றுத்திறனாளிகள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள், பொறியாளர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், விவசாயிகள், நெசவாளர்கள் என அனைத்து தரப்பு மக்களுமே ரோட்டுக்கு வந்து போராடுற நிலைமையில தான் இந்த ஆட்சி இருக்கு. கிட்டத்தட்ட நான்கரை ஆண்டுகள் நிறைவு செய்ய போகிறார்கள். உறுதியாக இதுவரை தமிழ்நாட்டில் சுதந்திரத்துக்கு பிறகு வந்த ஆட்சிகளிலே மிகவும் மோசமான ஆட்சியாக சட்டம் ஒழுங்கு மிகவும் கெட்டு போயிருக்கின்ற ஆட்சியாக, யாருடைய உயிருக்கும் பாதுகாப்பு இல்லாத ஆட்சியாக, எங்கு பார்த்தாலும் போதை மருந்து புழக்கம் பரவி கிடக்கின்ற ஆட்சியாக, கூலிப்படைகள் பெருகி ஐயாயிரத்திற்கும் பத்தாயிரத்திற்கும் கொலை செய்கின்ற நிலைமை உருவாகி விண்ணை முட்டுகின்ற விலைவாசியை கட்டுப்படுத்த வழி இல்லாத ஒரு ஆட்சியாக இந்த ஆட்சி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. உறுதியாக இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அந்த ஆட்சி வீழ்த்தப்படும் என்பதுதான் உண்மை.
போலி வாக்காளர்களோட வைத்துக் கொண்டுதான் பாஜக மீண்டும் ஆட்சி அமைச்சிருக்குன்னு ராகுல் காந்தில இருந்து பல தலைவர்கள் இப்ப சொல்லிட்டே இருக்கிறாங்க. இந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது எங்கேயுமே தோத்து போனா அந்த கட்சிகள் சொல்கின்ற வழக்கமான கோஷம்தான் இது.
அவர் ஆதாரபூர்வமா ஒரு ஒரு வாக்காளரை அந்த விவரங்களோடு பிபிடியில வெளியிட்டிருக்காரு.
இல்ல இல்ல அது வந்து அவர் சொல்ற கட்சி தான் செஞ்சிருக்கணும்னு அவசியம் இல்லை, யார் வேணாலும் செஞ்சிருக்கலாம். எல்லா ஊர்லயும் தான் இருக்கு. இங்கேயுமே ரெண்டாயிரத்தி மூணுல சைதாப்பேட்டை பை பை எலெக்ஷன் அப்ப நிறைய போலி வாக்காளர்கள், அதாவது மற்ற தொகுதியில இருக்கிறவங்க கிட்டத்தட்ட இருபத்தைந்து முப்பதாயிரம் வாக்காளர்கள் சைதாப்பேட்டை தொகுதியில வாக்காளர்களாக அவர்கள் இருந்தாங்க. அவர்களுக்கு இரண்டு இடத்துல வாக்காளர் அட்டை இருந்தது. அதையெல்லாம் கண்டுபிடித்து அதையெல்லாம் அன்றைக்கு அவர்களெல்லாம் ஓட்டு போட விடாமல் அன்றைக்கு தேர்தல் ஆணையம் மூலம் தடுத்து நிறுத்தினோம். அதனால இது எப்பொழுதும் இங்க இருக்கு. அதுல திமுக வந்து எக்ஸ்பர்ட். குறிப்பா சென்னையில அவங்க பல இடங்கள்ல இந்த மோசடிகளை செய்திருந்தார்கள், தொடர்ந்து செய்து வருகிறார்கள்.
வட மாநிலத்தவர்கள் தமிழகத்திலும் வாக்களிப்பதற்குண்டான முயற்சியில ஈடுபடுறாங்க. தமிழகத்துல பல கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அமமுகவோட நிலைப்பாடு
இல்ல, அது எனக்கு எப்படி இந்தியாங்கிறது ஒரே தேசம். இப்ப தமிழர்கள் இந்தியா முழுவதும் வாழ்கிறார்கள். பல மாநிலங்கள்ல போய் அவங்க பல ஆண்டுகளாக செட்டில் ஆயிருக்காங்க. அங்க அவர்களுக்கு ரேஷன் கார்டு இருக்கு, அங்கேயே தங்கியிருக்காங்க. சொந்த வீடுகளோ வாடகை வீட்டிலே தங்கி பல தலைமுறைகளாக வாழ்கிறார்கள். அது போ அவர்களுக்கெல்லாம் வாக்குரிமை இருக்கு. அதுபோல மற்ற மாநிலங்கள்ல இந்த குறிப்பா Bihar, U P, north northern east north east states, west பெங்கால்ல இதெல்லாம் நிறைய பேர் நம்ம மாநிலத்தில் வந்து இங்க வேலைக்காக வந்திருக்கிறாங்க. நிறைய பேர் இங்க தங்கியிருக்காங்க. அவங்களுக்கு ரேஷன் கார்டெல்லாம் கொடுத்துருக்கோம். அவர்கள் அங்க வாக்குரிமை இல்லாத பட்சத்தில் இங்க வாக்குரிமை பெறுவதில் அதுல என்ன தவறு இருக்கிறதுன்னு எனக்கு தெரியவில்லை.
இதன் மூலமா மாநில உரிமைகள்லாம் பறிபோகும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
அது எப்படிங்க ஒவ்வொரு இந்தியாங்கிறது ஒரே நாடு, இதுல வந்து நீங்க இங்க தமிழ்நாட்டுக்குள்ளார ஃபென்சிங் போட்டு யாரும் வர முடியாதுன்னு விசா சிஸ்டம் வைக்க முடியுமா? பாஸ்போர்ட் வைக்க முடியுமா? இதெல்லாம் பேசுவதுங்கிறது எனக்கு என்னமோ இது சரியாக தெரியவில்லை.
சார், ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஸ்டாலின் அவர்களை சந்தித்ததற்கு பிறகாக அதிமுக பேச்சாளர்கள் உங்களை பாராட்டுறாங்க. ttvdhinakaran அவர்கள் என்னதான் கட்சி தொடங்கி இருந்தாலும் இதுவரைக்கும் திமுக ஆதரவான ஒரு ஸ்டாண்ட் எடுக்கல, ஆனா இன்னைக்கு ஓபிஎஸ் எடுத்திருக்காரு, அந்த விமர்சனத்தை வைக்கிறாங்க. நீங்க ஏற்கனவே நீங்க ஏற்கனவே காலம் கனிந்து வருகிறதுன்னு ஒரு சொன்னீங்க ஒரு பிரஸ் மீட்ல.
ஏற்கனவே
அந்த காலம் கனிந்து வருகிறதா?
என்ன காலம் வருது வருது நீங்க
எடப்பாடி பழனிசாமி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை சொல்லக்கூடிய அந்த காலம் வரும் அப்படின்னு சொன்னீங்க.
அப்படிலாம் நாங்க சொல்லவே இல்லை. நீங்க நான் சொன்னதை தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க. உரிய நேரம் வரும். அந்த நேரத்துல நேரம் எல்லாம் பை சொல்லாது, காலம் பை சொல்லாது, நானே பை சொல்வேன். டிசம்பர் வரை பொறுத்திருங்கள் அப்படின்னு தான் சொன்னேனே தவிர நீங்களா ஏதாவது முடிச்சு போடுறீங்க. இன்னொன்னு, இன்னும் சில பேர் டிபேட்ல அதிமுக சேர்ந்தவர்கள் கூட எனது நிலைப்பாடை நான் அன்றைக்கு உங்களுக்கு கொடுத்த, இவர் தான் கேள்வியை கேட்டார். அன்றைக்கு மறைந்த சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலை நினைவு நாள் அன்னைக்கு நான் கிளியரா சொல்லியிருந்தேன், உங்க மனதிலெல்லாம் வேற ஏதாவது கேள்வி இருந்தால் அதை துடைத்து எறிந்து விடுங்கள். மற்றவர்கள் எல்லாம் அரசியலுக்காக அம்மாவிடம் வந்தவர்கள், நான் அம்மாவால் அரசியலுக்கு வந்தவன். அம்மா அவர்கள் மறைந்த மறைந்தாலும் அவரது புகழுக்கும் பெயருக்கும் களங்கம் ஏற்படுகின்ற விதத்தில் நான் என்றைக்கும் நடந்து கொள்ள மாட்டேன் என்று சொன்னேன். அந்த பதில சில பேர் புரியாம தற்கூரித்தனமா டிபேட்டுங்கிற பேரில் ஏதோ பேசுறாங்க. அதை இந்த நெறியாளர்களும் அதை சிரித்து கொண்டு நெறி தவறி அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் பார்த்து சிரிப்பு தான் வருது. இதெல்லாம் நேரம் அவர்களுக்கு வியாபாரமாக வேண்டும் என்றதற்காக அடுத்தவர்களை இப்படி இழிவாக அவர்களாகவே அவர்கள் பேசுவது அவர்களுடைய தரத்தை தான் காட்டுகிறதே தவிர, என்றைக்கும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் யாருக்காகவும் யாரிடமும் எந்தவித சமரசம் செய்து கொள்ள மாட்டோம். நாங்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலாக இருக்கட்டும், இருபத்தி ஒன்னு இருபத்தி நாலிலே நாங்கள் பின்னடைவை சந்தித்தாலும் இது லட்சோப லட்சம் உண்மையான தொண்டர்களால் உருவாக்கப்பட்டு வழிநடத்தப்படுகின்ற இயக்கம். ஆட்சி அதிகாரம் இருந்த பொழுதே அதையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு என்னோடு வந்து பயணிப்பவர்கள். அதனால யாரோ ஒரு சிலர் விலை போகலாம், அதற்காக இந்த இயக்கம் என்றைக்கும் சோர்ந்து விடாது. நாங்கள் சரியான பாதையில தேர்ந்தெடுத்து செல்கிறோம். காலம் வரும், எங்களது இலக்குகளை நாங்கள் அடைவோம்.
சார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான தேர்தல் பரப்புரையை பல்வேறு கட்சிகள் முன்னெடுத்துட்டாங்க. அமமுக சார்பா எப்போது முன்னெடுக்க போறீங்க? எந்த கருத்தை மையப்படுத்தி நீங்க சுற்றுப்பயணம் போக போறீங்க?
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார். மற்றவங்க ஆரம்பிச்சுட்டாங்கிறதுக்காக நாங்களும் ஆரம்பிக்கணும் உடனே இப்பங்கிற அவசியம்லாம் எதுவும் கிடையாது. எங்களுக்கு தெரியும் எப்ப வந்து தேர்தலில் பரப்புரை ஆரம்பிக்கணும்னு. இப்பொழுது நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு எப்படி வில்லிவாக்கம் தொகுதியில இங்க உள்ள வட்ட நிர்வாகியிலிருந்து பகுதி நிர்வாகிகள், மற்ற அணி நிர்வாகிகளும் ஒவ்வொரு தொகுதியிலையும் தேர்தல் பணிக்கு அவர்களை யாரெல்லாம் இந்த தொகுதியில தேர்தல் பணியாற்ற போறாங்களோ அவர்களை சந்திக்கின்ற கூட்டம் இது போல தமிழ்நாடு ஃபுல்லா நாங்கள் நடத்தி கொண்டு வருகிறோம். இது முடிந்த பிறகு உரிய நேரத்தில் உரியவற்றை நாங்கள் செய்வோம்.
இல்லை, நான் போட்டியிடுவேன், ஆனால் எங்கேன்னு என்ன முடிவு செய்யல. இல்லை, நான் எந்த எந்த தொகுதின்னு உண்மையாவே முடிவு செய்யல.
சார், இபிஎஸ் வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகளை வந்து தொடர்ச்சியா விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு. வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்காங்க மக்கள், நிறைய மக்கள் பிரச்சனைகள் இருக்கு, போராடுறது கிடையாது, கம்யூனிஸ்ட வந்து திமுக விழுங்குது அப்படின்னு. நீங்க கம்யூனிஸ்டுகளுடைய செயல்பாடுகள் எப்படி பாக்குறீங்க?
இல்ல, எம்எல்ஏ எம்பி சீட்டுக்காக கம்யூனிஸ்டுகள் நிறைய காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு தான் போறாங்க. சில சமயங்கள்ல அவர் சிபிஎம் லீடர் சண்முகம் அவரை மீறி உண்மையை பேசி விடுகிறார். அடுத்த இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலுக்கு முன்பு ஆளும் திமுக வந்து சொன்ன வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றவில்லை என்றால் மக்களை சந்திப்பது கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா கம்யூனிஸ்டுகள் பழைய கம்யூனிஸ்டுகள் இல்லை, அவர் பெரியவர் நல்லக்கண்ணு, சங்கரையா போன்ற தலைவர்கள் வழி நடத்திய கம்யூனிஸ்டுகள் இல்லை. இப்ப கம்யூனிஸ்டுகளுடைய செயல்பாடு ரொம்ப மாடர்ன் ஆயிட்டு அவங்க எம்எல்ஏ எம்பி வந்தா போதுங்கிற அளவுக்கு அவங்க தங்களை தாங்களே திருப்திப்படுத்திக் கொள்கிறார்கள் என்பதுதான் உண்மை.
திமுகவின் அறிக்கைகள் ஒரு சில அறிக்கைகள் வந்து திமுகவின் திமுக தேர்தல் அறிக்கைகள் தொண்ணூறு சதவீதம் ஏற்கனவே நிறைவேற்ற
திமுக தேர்தல் அறிக்கையில
தேர்தல் வாக்குறுதி.
வாக்குறுதியை வந்து தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நூறு சதவீதம் நீங்க தான் கேட்கணும். நூறு சதவீதம் இல்ல, அந்த ஐநூத்தி இருபதோ பதினஞ்சு இதை வச்சுக்கிட்டு இதுல ஏதோ நிறைவேற்றுறீங்கன்னு கேட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
சார், தமிழக வெற்றி கழகம் சார் தமிழக வெற்றி கழகம் தங்களுடைய
நிறைவேற்றப்படாதான் துப்புரவு பணியாளர்கள் தான் அவர்.
இல்ல, அதாவது இன்றைக்கு யாரெல்லாம் போராடுறார்கள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், பகுதி நேர ஆசிரியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள், ஏன் இப்ப போராடிட்டு இருக்காங்களே துப்புரவு தொழிலாளர்கள் முதற்கொண்டு எல்லாமே தேர்தலுக்கு முன்பு அவர்களுக்கு சொன்னப்பட்ட வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி தான் போராடி கொண்டிருக்கிறார்.
சேகர் பாபு அவர்களுக்கு வந்து நேற்று இரவு வந்து துப்புரவு சந்திக்க போகும்போது சரியான பதில் கொடுக்கல, இன்னும் பேச்சுவார்த்தை துப்புரவு பணியாளர்கள் முடிந்தாருன்னு சொல்றாங்க.
குடிக்க தண்ணி கூட கொடுக்கல, நம்ம தான் வாங்கி குடிக்கணும்.
அவர் பாவம் சேகர்பாபு என்ன செய்வாரு? அவர் முதல்வர் வந்து வாக்குறுதிகளை கொடுத்துட்டு அவர் தான் இதெல்லாம் நிறைவேற்றணும்.
சார் தமிழக வெற்றி கழகம் தங்களுடைய இரண்டாவது மாநாடா இருபத்தி ஒன்னாம் தேதி நடத்த போறாங்க. அவர்களுடைய செயல்பாடுகளை எப்படி பாக்குறீங்க? நடிகர் விஜய் அவர்களுடைய செயல்பாடுகள்.
நான் உங்களுக்கு பல முறை சொல்லியிருக்கேன், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை யாராவது விமர்சித்தால் பதிலுக்கு வேண்டுமானால் விமர்சிப்பதை தவிர மற்றொரு அரசியல் கட்சியை பற்றி நாங்கள் கருத்து சொல்வது நாகரிகமாக இருக்காது என்று சொன்னேன். அதுதான் என்னுடைய நிலைப்பாடு.
சார், ஆணவ படுகொலைக்கு எதிராக அந்த பரிதாபங்கள் சேனல்ல இருந்து சொசைட்டி பரிதாபங்கள் சொல்லிட்டு ஒரு டாக் போயிட்டு இருந்துச்சு. இதுல பலர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. உங்களுடைய கருத்து என்ன?
நான் நான் என்ன நான் பார்க்கலங்க. அது என்னது ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக?
கவின் ஆணவ படுகொலைக்கு பிறகாக பரிதாபங்கள்ன்ற அந்த யூடியூப் சேனல்ல கோபி சுதாகருடைய அந்த பரிதாபங்கள் காமெடி வீடியோ வந்து மிகப்பெரிய அளவுல பார்க்கப்பட்டிருக்கு. ஒரு தரப்பினர் ஆதரவாகவும் ஒரு தரப்பினர் எதிராகவும் சொல்லிட்டு இருக்காங்க.
நான் அதை பார்க்கலங்க. நான் பார்த்துட்டு உங்கள்கிட்ட சொல்றேன். சரி சரி.